அது ஓடத்துக்காங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ங்க.
இன்னைக்கு வந்து நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க. இந்த பக்கம் தனி ரெண்டு ஆடு தனியாக தெரியுது. ஒண்டை கடை வரும், தனித்தனியாக தெரியுது.
நல்ல கடை. அது ரெண்டுமே பல்லு சேர்ந்துச்சுங்களா?
அது ரெண்டு பல்லு.
அது ரெண்டு பல்லு. இதுங்க
இது அது பாரு, பல்லு போட்டிருக்காங்க.
கோயிலுக்குங்களா?
கோயிலுக்கு கோயிலுக்கு. இன்னும் பல்லு போடல. கீழே பல்ல பாருயா. பல்லு போடல, பல்லு போடல.
பல்லு போடல. சரி சரி.
அது ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு பெருசு பெருசா தெரியுதா? ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. சரி ஓகே.
Welcome to Tamilsingam channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ங்க.
இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க,
ரெண்டு கடை வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
ரேட் எப்படிண்ணா, பரவாயில்லையா?
ரேட்டெல்லாம் விலையை கேட்டால் நம்ம கண்டுபிடி நான் விற்கிற விலையெல்லாம் எச்சுங்கிற மாதிரி தெரியுது, கம்மிங்கிற மாதிரி தெரியுது.
மா
ஆட்டு வேலையை பார்த்தா நம்ம கொடுக்குற கண்டுக்குட்டியெல்லாம் விலை கம்மிங்கிற மாதிரி.
கண்ணுக்குட்டியா ரெண்டு வாங்கி வளர்த்திடலாங்கிறீங்களா?
சொன்ன மாதிரி கடாயெல்லாம் விலையை கேட்டோம்னா அப்படியே ரெண்டு கடாயை பார்த்தோம், ஜோடி 60,000 ரூபாங்கிறாங்க.
ஆ, ஜோடி 60 ரூபா.
இந்த சைஸ் தான். இதுவே கருப்பு, இது தண்ணி ஊற்றின கடாயி அந்த ரேட்டு 45 50 ரூபா முடியும் கடாய்க்கு பண்ணுறாங்க.
ஆ சரிங்க. சரி சரி. கிராக்கி பண்ணுறாங்க.
சரி, அது நம்ம வீட்டில் கொண்டு போயிட்டு அங்கே யூரின் போனாலும் அது போய் கடாய் அப்புறமே எடுத்து போனதாங்க தெரியும் எப்படி ஒல்லியாக இருக்குதுன்னு. அப்புறம் எங்கள் ஊர்க்காட்டுக்காரங்க கொண்டு வந்தாங்க.
சரி. ஆ,
25 ரூபா சொன்னாங்க.
இதுங்களா?
25 ரூபா சொன்னாங்க. நம்ம அப்புறம் 15 ரூபாய்க்கு கேட்டு கடைசியில் 18 ரூபாய்க்கு முடிச்சது.
ம், இதுங்க.
ஆமாங்க.
இது உயிரோட எத்தனை வரும்? பெரிய கடாய்
அது வெயிட்டு ஃபுல்லாக இருக்குங்க, நம்ம தூக்கலாம். ஆனால் வெயிட் கறி வரும். சரி, மனசுக்கு பிடிச்சிச்சு.
கறி பிடித்தா இருக்குது.
ரெண்டு பல்லு தான் நல்லா இருக்குதுன்னு இப்போ இதை வாங்கினோம்.
சரி சரி. ஆ
நம்ம வாங்கினதுமே எனக்கு இது பெஸ்ட்டாக தெரியுது, விலை கம்மியாக வாங்கின மாதிரி.
சரிங்க. இது என்ன ரேட்டுக்குண்ணா முடிஞ்சது?
இது 13,000ங்க.
13.
ஆமாங்க.
எத்தனை ரூபா சொன்னாங்க? நீங்கள் எத்தனை ரூபாய்க்கு முடிச்சீங்க?
இவங்க விலை கொஞ்சம் ரீசனபிளாக தான் சொன்னாங்க. 5,000 ரூபா என்ன சொன்னாங்க. 12 ரூபாய்க்கு கேட்டு 13 ரூபாய்க்கு பிடிச்சி ஒன்று பிடிச்சிட்டோம், இன்னொன்று டக்குன்னு வாங்கிக்கலாம்னு வாங்கிட்டோம்.
சரி சரி. ஆ,
மற்றபடி வியாபாரம் ரேட்டு நம்ம தண்ணி ஊற்றின கடையெல்லாம் வாங்கிக்கிட்டோம்னா விலை வச்சு தான் 40 ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்கோம்.
விலை வச்சு தான் 40 ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்கேன்.
மேலே வாங்கினாலும் அதே அவங்க 45 50 ரூபாய்க்கு கீழே விட்டு கொடுக்கல.
சரி சரிங்க.
நம்ம மாட்டு சந்தையில் கூட மாடு 60,000 80,000 சொன்னா கூட 40 ரூபா 45 ரூபாய்க்கு தரையான்னு கேட்டுடலாம்.
ஆ,
இங்கே ஆட்டு சந்தையில் விலை கேட்க முடியும், சண்டைக்கு பயங்கரமாக வராங்க.
செம டென்ஷன் ஆயிடுறாங்க.
ஆமாம், மாட்டு சந்தையில் கூட 1 லட்ச ரூபா சொல்கிற மாட்டேன் 60 ரூபா 70 ரூபாய்க்கு தரையான்னு வாய்க்கு தான் விலை கேட்குறோம்.
ஆ,
இங்கே வந்து நம்ம எப்படி சொல்கிறாங்க, இங்கே 45 ரூபா 20 ரூபா சொல்கிறாங்கன்னா ஒரு 15 ரூபாய்க்கு தரீங்களான்னு கேட்டாலே நம்ம அடிக்க வந்துருவாங்க நாட்டுக்கு. அந்த அளவுக்கு சண்டைக்கு வராங்க.
அந்த அளவுக்கு சண்டைக்கு வராங்க. சரி சரி.
500 ரூபா 1000 ரூபா குறைக்கிறது பெரிய வேலையா இருக்குது.
இதே இப்போ கோயிலுக்குங்களா?
ஆமாம், கோயிலுக்கு நம்ம ஏரியாவில் நம்ம கோயிலுக்கு சரி ரெண்டு வாங்கியிருக்கு.
கோயிலுக்கு. ஆ சரி சரி. இப்போ ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆடெல்லாம் வளர்த்தலைங்க. இது கிடாய் வெட்டுறதுக்கு கோயிலுக்காக நம்ம வாங்கி.
கெடாய் வெட்டுறக்கோசரம். சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அப்படியே மாடுகள் தேவைனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
erode வந்து 96 98ங்க 55 55 27 வாட்ஸ்அப்புங்க. அது கூப்பிடுங்க பேசி.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி, நன்றிங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.